ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So ticket to finale holdathon process இருக்குல்ல, அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனுடைய சுவாரஸ்யம் என்ன, அது எப்படி ஆடுறது அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பிக் பாஸுக்கே டஃப் கொடுக்குற வரைக்கும் ஒரு டாஸ்க் வந்து இது வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். என்ன சொல்கிறீங்கன்றீங்களா? ஆமாங்க, ஜெயின் வீல் நீங்கள் எப்படி பார்த்துருப்பீங்க, அதே ஜெயின் வீலை கீழே படுக்க போட்டு அதுக்கு மேலே ஒரு துணியை போட்டு அதில் கண்டஸ்டன்ட் நிற்க வச்சு சுற்ற வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு டாஸ்க் தான் வந்து பயங்கரமாக வச்சுருக்காங்க. ஃபிசிக்கலில் மொரட்டு ஃபிசிக்கல் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் நிக்சன்ட்ட வந்து விஜய்வர்மா முதல்ல இருந்தே க்ளூவை கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. போய் டீம் பிரிக்கிறாரு, யார் யாரெல்லாம் முன்னாடி முன்னாடி நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதில் எப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு கட்டினாலும் அவங்க டீமுக்கு அந்த பாயிண்ட் போயிடணும் அப்படின்றதற்காக ஃபேவரபுளாக வந்து நிற்க வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ யார் யார் நிற்க வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரிசையாக பூர்ணிமா, மாயா அப்படின்ற மாதிரி நின்றுக்கிட்டாங்கன்னா அடுத்தடுத்து இப்போ பூர்ணிமா கம்ப்ளீட் பண்ணுற அந்த பசில் இந்த சைடு வரும் பொழுது முடிக்கிற மாதிரி இருந்தால் அடுத்த ரெண்டு பேர் யார் அவங்க டீமுக்குள்ளேயே ஜெயிச்சுப்பாங்க. புரியுதா? மாயா, பூர்ணிமா, நிக்சன் இப்படி நின்றுட்டாங்கன்னா இதை வந்து விஜயவர்மா சொல்கிறான், எவ்வளோ கேடி பயலாக இருக்கான் பாருங்க, எவ்வளோ கேடிப்படா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அது சுத்தம் பொழுது அது யார் முடிக்கிறாங்களோ, இப்போ லாஸ்ட் ஸ்டேஜில் வராங்கன்னு வைங்க, அந்த பஸ்ஸில் வந்து கம்ப்ளீட் ஆகிறதுக்கு 3 பீஸ் தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தன் வந்து டக்கு டக்குன்னு முடிக்கிறான். இப்போ வந்து மாயா முடிக்கிறான், முடிக்க மிஸ் ஆகிட்டா அப்படின்னா அடுத்து வந்து மணி நின்ட்டானா மணி ஜெயிச்சிருவான் அடுத்த பஸ்ஸில் வச்சுட்டு. ஸோ இது நடக்கக்கூடாது அப்படின்றதற்காக மொதல் ஃபேவரிசம் கேம் மாதிரி பிளான் பண்ணானுங்க. அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து விட்டாங்க, அதெல்லாம் வந்து நிற்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி நிற்கிறான்னா மணி பக்கத்தில் நிக்சன், ஸோ நிக்சன் நிற்கிறான்னா நிக்சன் பக்கத்தில் தினேஷ் இல்லை விஷ்ணு அப்படி வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஒன்று நீ விட்டாலும் அடுத்து நீங்கள் ஆடினா கூட இன்னொரு டீமில் இருக்கிறவன் தான் வந்து ஜெயிப்பான் அப்படின்ற மாதிரி அப்படி கொண்டு வந்தால் தான் இப்போ வந்து ஃபயராக இருக்கும் கேம் அப்படின்றதுக்காக பேலன்ஸ்டாக வந்து இப்போ போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த விஜயவர்மா வந்து பார்த்தீங்கன்னா திலாலங்கடி வேலை பார்க்குறாங்க. என்ன அப்படின்னா, நிக்சன் பஸ்ஸில் பார்த்து வச்சுக்கோ, பஸ்ஸில் பார்த்து வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ இதுதான் ட்விஸ்ட்டு. மொதல் ரவுண்டு போகிறாங்க, அப்படியே கொஞ்சம் சுற்றுறப்பயே நின்றுது. பிக் பாஸ் வந்து உள்ளே போங்க, நாங்கள் வந்து கீழே சரி பண்ணுறோம்னு சொல்லிட்டு கீழே சரி பண்ணுறாங்க. சரி வந்துட்டு உள்ளே பேசிகிட்டு இருக்கும் பொழுது தினேஷும் விஷ்ணு உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது எப்படி டார்கெட் பண்ணுவாங்கன்னா, எப்படி நம்மளோட ஜெயிக்க விட மாட்டாங்க. தினேஷ் சொல்கிறார், ஆமாம் அந்த விஜயவர்மா பற்றியா எல்லாத்தையும் டீமாக நிற்க வச்சுட்டு அவங்களே ஜெயிக்கணும்னு பார்க்குறான், இதெல்லாம் நம்ம விடக்கூடாது, அவங்க அப்படி தான் ஆடுவாங்க பிரதர், ஈவினிங் வரைக்கும் அப்படி தான் ஆடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடு, நம்ம போய் வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போனவனே மாற்றி மாற்றி நின்றுக்கிறாங்க. எல்லாரும் வந்து டீம்லாம் பிரிச்சுட்டாங்க அப்படியே. சரியா, ஒரு ஒருத்தனும் இப்போ மணி மணி பார்த்து நிக்சன், நிக்சன் பார்த்து தினேஷ் அந்த மாதிரி பிரிச்சுட்டு அடுத்து ஒரு ஓட்டு ஓட்டுறாங்க. ஸோ ஓட்டும் போது மணி கிட்ட வரும்போது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நின்றுது. அவன் டான்ஸ் போட்டு இப்படி இப்படி இப்படின்ட்டு இருக்கான். அது என்ன இழுத்தா மட்டும் வருமாடா, மோட்டர் ரிப்பேர் ஆகிடுச்சுடா, அது அப்புறம் வரும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேட்கணும்னு தோணுச்சு. ஸோ அவன் நிப்பாட்டிட்டான். நிப்பாட்டி பிக் பாஸ் வந்து திருப்பி வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டார்.
ஸோ வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனோடனே இதை வந்து அப்படியே தற்காலிகமாக இப்போதைக்கு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த மோட்டர் வந்து நடக்கலை, இழுக்கலை, சுற்றலை அப்படின்னா ஆளுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்து முடிச்சு விட்ருவாங்க. ஸோ அப்படியே ஆளுக்கு ஒரு பாயிண்ட் குடிச்சாலும் எந்த ஒரு இம்பாக்ட்டும் வந்து கிரியேட் பண்ணாது. இப்போ நைட் வந்து ஹோல்டத்தான் டாஸ்க் வச்சாங்க அப்படின்னா விஷ்ணு தான் கிளியர் கட் வின்னர். இல்லை இந்த டாஸ்க் நடக்குது, மணி ஜெயிக்கிறான் அப்படின்னா கூட, மணி இப்போ இருக்கிறது என்ன பாயிண்ட்டு? நீங்கள் வந்து 4 பாயிண்ட் எடுத்திருக்கான் அவன் ஹோல்டத்தான் டாஸ்கில். இப்போ அவனுக்கு இருக்கக்கூடிய பாயிண்ட் 2. ஸோ 6 ஆயிருக்கும். இதில் 3 எடுத்தாலும் 9 தான் வரும். ஸோ மணி அவுட்டு ப்ராபபிலிட்டி. ரவீனா விடுங்க, 5 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. சரியா? ஹோல்டத்தான் டாஸ்கில் அதுக்கு முன்னாடி 2 7, இதில் ஜெயித்தாலும் 3 10. ஸோ விஷ்ணு வந்து இதில் தோத்தா கூட 10க்கு 10 சமம். ஸோ அப்போ மட்டும்தான் போட்டி வரும் ரவீனாக்கும் விஷ்ணுக்கும். ஆனால் அது நடக்க சான்ஸே கிடையாது. ரவீனா ஜெயித்தாலும் விஷ்ணு ஒரு பாயிண்ட் எடுத்தாலும் விஷ்ணு ஜெயிச்சிருவான் இந்த டாஸ்கில், இப்போ நடக்கிற டாஸ்கில். ஸோ அதனால் Vishnu clear cut ticket to finale winner அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வர பாயிண்ட். இன்னும் ஒரு டாஸ்க் வச்சாலும் இந்த டாஸ்க் வந்து அவ்வளோ அஃபெக்ட் ஆகாதுன்னு நான் சொல்ல வரேன். சரியா? மாயாவும் சரி பூர்ணிமாவும் சரி எல்லாம் அவுட் ஆகிட்டாங்க அடுத்த டாஸ்க் ஹோல்டத்தானில். ஸோ ஆனால் அவங்க வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. ஸோ இதில் ஒரே ஒரு ஆப்ஷன் விஷ்ணு, 100% விஷ்ணு தான். சரியா? மேபி 99.8% வேணால் விஷ்ணு சொல்லலாம், 0.2% ரவீனா, மற்றபடி வாய்ப்பே கிடையாது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.